இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்று புனிதர் ஹில்லாரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பத்தி ஆறாம் திருத்தந்தையாக கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாளிலிருந்து கிபி நானூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வரை ஆட்சி செய்தார். புனிதர் ஹில்லாரி மேற்கத்திய மத்திய தரைக்கடலில் உள்ள சார்டினியா தீவில் பிறந்தார். திருத்தந்தை முதலாம் லியோவின் ஆட்சி காலத்தில் புனிதர் ஹில்லாரி திருத்தந்தை முதலாம் லியோவிற்கு தலைமை திருத்தொண்டராக பணிபுரிந்தார். புனிதர் ஹில்லாரி ரோம திருப்பீடத்தின் உரிமைகளை நிலைநாட்டுவதில் தீவிரமாக உழைத்தார். கிபி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கூடப்பட்ட இரண்டாம் எபேசியஸ் பொதுச்சங்கத்திற்காக புனிதர் ஹில்லாரியும் புடெலேயு ஆயரான ஜூலியஸும் திருத்தந்தை லியோவின் பிரதிநிதிகளாக செயல்பட்டனர். புனிதர் ஹில்லாரிக்கு முன் திருத்தந்தையாக பணியாற்றிய முதலாம் லியோ ரோம திருச்சபையின் அதிகாரத்தை உறுதியாக நிலைநாட்டி புகழ் பெற்றிருந்தார். புனிதர் ஹில்லாரி திருத்தந்தை லியோவின் மரணத்திற்கு பிறகு திருச்சபையின் திருத்தந்தையாக பணிபுரிந்தார். புனிதர் ஹில்லாரி திருச்சபை போதனைகளுக்கு எதிராக ஆங்காங்கே எழுந்திருந்த திருப்பு கொள்கைகளை கண்டித்தார். ரோம திருப்பீடத்தின் அதிகாரத்தை நிலைநாட்டினார். இத்தாலியில் புனிதர் ஹில்லாரி ஆரியனிசம் கொள்கை என்று அழைக்கப்பட்ட ஒரு திருப்பு கொள்கைகளை பரவாமல் இருக்க முயற்சி மேற்கொண்டார். ஆரியனிசம் கொள்கை இயேசு கிறிஸ்து பற்றிய ஒரு தவறான கருத்தை பரப்பியது. அதாவது இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன் அல்ல என்றும் கடவுளால் உருவாக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுள் இயேசு ஒரு முதன்மையான படைப்பு மட்டுமே என்றும் ஆரியனிசம் கொள்கை கூறியது. புனித ஹில்லாரி ரோமின் புதிய பேரரசனாயிருந்த அந்தியேமியூஸ் என்பவரை அணுகி அவர் திரிப்பு கொள்கையினருக்கு ரோமில் இடம் கொடுக்குதல் கூடாது என்று கேட்டுக்கொண்டார். மேலும் ஸ்பெயின், பிரான்ஸ் முதலிய நாடுகளில் திருச்சபை செயல்பாடுகள் குறித்து வழிமுறைகள் நல்கினார். அங்கு நடந்த திருச்சபை ஆட்சி முறையில் புனிதர் ஹில்லாரி பலமுறை தலையிட்டு தம் அதிகாரத்தை நிலைநாட்டினார். புனிதர் ஹில்லாரி ரோம் நகரில் பல கோவில் கட்டடங்களை எழுப்பியும் புதுப்பித்தும் அழகுபடுத்தியும் பணிகள் புரிந்தார். புனித யோவான் பெருங்கோவிலில் மூன்று சிறு கோவில்களை கட்ட அவர் ஏற்பாடு செய்தார். அவற்றில் ஒன்றை அவர் நற்செய்தியாளரான புனித யோவானுக்கு அர்ப்பணித்தார். ஏனென்றால் திருத்தந்தை லியோவின் காலத்தில் எபேசு நகரில் முறைகேடாக கூடப்பட்ட பொதுச்சங்கத்தில் திருத்தந்தை லியோவின் பிரதிநிதியாக செயல்பட்ட புனிதர் ஹில்லாரி தம் கருத்தை ஆதரிக்கவில்லை என்று கருதிய சிலர் அவரை பிடிக்க திட்டம் தீட்டினார்கள். இதை அறிந்த புனிதர் ஹில்லாரி அவர்களின் கைகளிலிருந்து தப்பியோடி எபேசு நகருக்கு வெளியே அமைந்திருந்த புனித நற்செய்தி யோவானின் கல்லறை பகுதியில் ஒளிந்து கொண்டு உயிர் தப்பினார். இவ்வாறு தம் உயிர் பிழைப்பதற்கு புனித யோவானின் அருளே காரணம் என்று உணர்ந்த புனித ஹில்லாரி புனித யோவானுக்கு தம் வணக்கத்தை தெரிவிக்கும் பொருட்டு மேற்கூறிய சிறுகோவிலை கட்டினார். புனிதர் ஹில்லாரி கிபி நானூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மரித்தார்.
அவர் அழகுபடுத்திய புனித லாரன்ஸ் பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாம் இறைவனுடைய சித்தத்தை ஏற்று அதற்கேற்றவாறு வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்து இறையாசிர் பெறுவோம்.